வணக்கம். இந்த காணொலியில் பிரபல கார் ஷோரூமிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Tamilnadu டில் ஒரு சில மாவட்டத்தில் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் பிரவீன் ஒண்டா, கோவில்பட்டி, விளாத்தைக்குளம், கழுகுமலை இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா manager, sales executive, service supervisor, spares executive, office assistant, mechanic மற்றும் ஹெல்ப்பர் இந்த பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு அல்லது எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மாருதி சுசுகி இந்த நிறுவனத்திற்கு sales executive, relationship manager, team leader, sales development manager இந்த பதவிக்குள்ள வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேளச்சேரி, ஆலந்தூர், அம்பத்தூர் மற்றும் கூடுவாஞ்சேரி சென்னையில் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது எழுபது இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அடுத்தது சந்திரா ஹோண்டா கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் மூன்று வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு குறைஞ்சபட்சம் மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி நாலு தொண்ணூத்தாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தி எட்டு இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா மேட்டுப்பாளையம் ரோட், சாய்பாபா கோயில், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது மாருதி சுசுகிக்கு சர்வீஸ் அட்வைசர் ஒரு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் சூப்பர்வைசரும் கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நாமக்கல் மற்றும் ராசிபுரம் இந்த இடத்துல வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு பத்து எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹீரோ இந்த ஷோரூம் சென்னையில் அண்ணா நகர் மற்றும் பாடி இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு பதவிக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. Sales executive, frontline supervisor, servicing building, reception, back office, floor supervisor மற்றும் மெக்கானிக் இந்த பதவிக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும். எனி டிகிரியும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி எட்டு அல்லது தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று பதினேழு இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டிவிஎஸ், அம்சராஜ் டிவிஎஸ் இந்த நிறுவனத்திற்கு வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட், மெக்கானிக் ஆண்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சர்வீஸ் அட்வைசருக்கு ஆண்கள், ஸ்பேர்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே வேலை இருக்குன்னா சிவகங்கை, மானாமதுரை மற்றும் திருப்புவனம் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி நாலு முப்பது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே Tamilnadu டில் ஒரு சில முன்னணி பிரபல கார் ஷோரூம்லேருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த கார் ஷோரூமோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.